வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம jk ஜாப்ஸில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிகிரி படித்த பெண்களுக்கான வேலைவாய்ப்பு சென்னையில் இருக்குது. அதற்கான தகவல் தான் கொடுக்க போகிறோம். இதற்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்றத முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான தகுதிகள் உள்ளவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வேலைவாய்ப்பாக இந்த வேலைவாய்ப்பு அவங்களுக்கு இருக்கும். இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் தேவை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மினிமம் ஒரு டிகிரியாச்சும் நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் நம்மள்ட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அந்த நிறுவனத்திற்கான அக்கௌண்ட்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான நாலேஜ் இருக்கவங்க இதற்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, உங்கள் கீழே வேலை செய்யக்கூடிய பீப்புள்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இதற்கு முன்னாடி ஆல்ரெடி உங்களுக்கு மேன் பவர் சோர்சிங்கில் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு ஆர்டர் அட்வான்டேஜ் அப்படின்றையும் இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க உங்களுடைய தகுதியின் அடிப்படையிலையும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸின் அடிப்படையில் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல சம்பளம் கொடுக்கறதா இந்த நிறுவனத்துலேருந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. டிகிரி படித்தவங்க அக்கௌண்ட்ஸை மெயின்டைன் பண்ண தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தால் டேரெக்டாக இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுக்கான வேலைவாய்ப்பு சென்னையில் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். Thank you friends.